ஒரு சூப்பரான அரை மணி நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு நல்ல ஹெல்த்தியான எள்ளுருண்டை தான் இது. கடலை, எள்ளு, ராகி மாவு வச்சு செஞ்சது. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எள்ளுருண்டை செய்கிறதுக்கு வந்து தேவையான பொருட்கள்லாம் பார்த்துருவோம். முந்நூறு கிராம் கடலை, முந்நூறு கிராம் எள்ளு, அரை கிலோ வெல்லம் தட்டி வச்சுருக்கோம். அப்புறம் முந்நூறு கிராம் கேப்ப மாவு. இப்போ இந்த எள்ளவும் கடலையும் வந்து நம்ம வந்து வறுத்துக்கலாம். பாத்திரம் வந்து சூடாயிருச்சு. நம்ம வந்து கடலையை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். கடலை வந்து பொன்னிறமாக வறுத்தாச்சு. இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுவோம். நம்ம வறுத்து வச்சிருக்க கடலை வந்து சூடு ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து கையை வச்சு இப்படி நம்ம நசுக்குனாலேவோ அதனுடைய தொலி எல்லாமே வந்து வேறுபட்டு வந்துடும். அதுக்கப்புறம் தொலகுல போட்டு புடச்சி க்ளீன் பண்ணிக்கலாம். தோல் நீக்கம் செஞ்சுட்டு தான் இந்த எள்ளுருண்டை வந்து செய்யணும். நம்ம இப்போ இந்த எள்ளுமே வறுத்து நம்ம எடுத்துடலாம். எள்ளு வந்து நல்லா வறுத்தாச்சு. இந்த எள்ளு வெடிக்கையிலவும் வறுத்ததுன்னு அர்த்தம். வெடி வெடிக்கும் போதே வந்து நம்ம வந்து அதை வந்து வாரி எடுத்துடணும். இந்த எள்ளு வந்து நாங்கள் வந்து கழுகி க்ளீன் பண்ணி காய வச்சு வச்சுருந்தோம். க எள்ளு வாங்கையில் வந்து கல் நிறையா இருக்கும். அதனால் பார்த்து க்ளீன் பண்ணிட்டு தான் இது பண்ணணும். இல்லைன்னா நம்ம சாப்பிடல கல் கடிச்சிட்டே இருக்கும். நம்ம எடுத்து வச்சிருக்க ராகி பொடி இருக்குல்ல, அந்த ராகி பொடியில் வந்து ஒரு பிஞ்சளவுக்கு உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வந்து இதை பிசைஞ்சு அடை சுடணும். அதாவது ரொட்டி சுடணும். அடை சுட்டு எடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் எள்ளு எள்ளு உருண்டை செய்யணும். தண்ணி கூடி போயிடக்கூடாது, கூடுனா தோசை மாதிரி ஆயிரும். தோசைக்கல்லில் கொஞ்சமாக நெய் விட்டு நம்ம வந்து அடையை சுடுவோம். இந்த அடை வந்து நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வைக்கணும். அடை வேகட்டும். ஒரு பக்கம் வந்ததுக்கப்புறம் மறு பக்கம் நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம சுட்டு வச்சிருக்க வந்து அடையை வந்து கேப்ப மாவு அடையை வந்து நம்ம எல்லாம் பிச்சு போட்டிருக்கோம். ஆறிடுச்சு நல்லா. வறுத்து வச்சிருக்க எள்ளு கடலை எல்லாமே ஆறிடுச்சு. ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து இதை மிக்சியில் போட்டு அரைக்கணும். ஆறுறதுக்கு முன்னாடி அரைக்கக்கூடாது. அது மாத்திரம் இல்லாமல் தண்ணி வந்து இதில் வந்து எதுலேயுமே படக்கூடாது. தண்ணியே இல்லாமல் இது வந்து செய்யணும். அப்படி செஞ்சு வச்சோம்னா ஒரு மாதத்துக்கு கூட கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம வந்து வறுத்து தோல் நீக்கம் செஞ்ச கடலையை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். எல்லாத்தையுமே நம்ம வந்து மிக்சியில் வந்து அரைச்சிடுவோம். கடலையை வந்து நம்ம அரைச்சிட்டோம். ரொம்ப வந்து வலுவலுன்னு அரைக்கக்கூடாது. கொஞ்சம் அரைச்சும் அரைக்காமையும் உண்டாகி இருக்கணும் கடலை. இப்போ வந்து நம்ம வந்து தண்ணி படாத ஒரு பாத்திரத்தில் வந்து இதை வந்து போட்டுக்கலாம். எள்ளு வந்து நம்ம வந்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுவோம். எள்ளுமே பொடி பண்ணியாச்சு. நம்ம இதில் போட்டுக்கலாம். நம்ம சுட்டு வச்சிருந்த கேப்ப ரொட்டியும் நம்ம வந்து அரைச்சிட்டோம். இந்த பாருங்க, கேப்ப அடை இப்படி தான் இருக்கும் அரைச்சதுக்கப்புறம். அதையுமே இதில் சேர்த்துக்கலாம். வெல்லத்தையுமே மிக்சியில் ஒரு கறக்கு கறக்கியாச்சு. அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம்.
எல்லாத்தையுமே இப்போ வந்து நம்ம வந்து பொடி பண்ணி சேர்த்துட்டோம். இனி வந்து எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது வந்து மிக்சியில் வந்து பொடி பண்ணுறதை விட உரலில் இடித்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மா வந்து உரலில் தான் இடிப்பாங்க. இங்கே வந்து எங்களுக்கு உரல் இல்லாதனால தான் நான் மிக்சியில் பண்ணுறேன். உரல்லனா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முந்தியெல்லாம் உரலில் தான் இடிப்பாங்க. குழந்தைகளுக்கு கொடுக்குறது ரொம்ப நல்லது. நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. உங்களுக்கு இப்படி மிக்ஸ் பண்ண கஷ்டமாக இருந்துச்சுன்னா மிக்சிலேயும் இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சதை ஒரு தடவை கூட மிக்சிலே போட்டு எல்லாமே அடித்தா போதும். இந்த மாதிரி மிக்சிங் ஆகி வந்துடும். இதை வந்து நம்ம இப்போ வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். ஒரு சூப்பரான நல்லா ஹெல்த்தியான எள்ளுருண்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம வந்து எள்ளு, ராகி மாவு, கடலை ரொம்ப ஹெல்த்தியான பொருளாக தான் சேர்த்துருக்கோம். எப்படி எண்ணெய் மாதிரி இருக்குன்னு பாருங்கள். எள்ளோட எண்ணெயும் கடலோட கடலையோட எண்ணெயும் இருக்குது. இது வந்து கொலஸ்ட்ரால் வந்து அறவே இல்லாதது. இது வந்து எலும்பு வந்து வலுப்படுத்தும், முடி வளரும், கண் பார்வை வந்து நல்லா தெரியும். குழந்தைகளுக்கு வந்து அடிக்கிற தடவை இது செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த எள்ளுருண்டை வந்து ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. அப்புறம் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்கள் வீடியோ வந்து உடனே உடனே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay, thank you.